சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னம் ஒதுக்கி இருக்காங்க தேர்தல் ஆணையம். அதுவும் அந்த சின்னம் பார்க்கும்போது seeman அவர்களுடைய உருவத்தையே அதுல பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு. நாம் தமிழருக்கு தேர்தல் அரசியல் இது எப்படியான ஒரு அட்வான்டேஜா இருக்க போகுது சார்?
இல்ல, எந்த ஒரு கட்சிக்குமே இன்னைக்கு பெரிய அடையாளமாவும் அடையாளமா இருக்கிறது மக்கள் கிட்ட வந்து பதிஞ்சிருக்கிறது வந்து அந்த கட்சியினுடைய சின்னம் தான். இன்னைக்கு அதிமுகவை எடுத்தீங்கனாலும் அந்த இரட்டை இலைங்கிற சின்னம், திமுகவை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இன்னைக்கு உதயசூரியன்கிற சின்னம். அப்ப ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த சின்னத்தை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் அவங்க மனசுல அதை பதிய வைக்கிறது தான் எல்லா கட்சிக்கும் உண்டான ஒரு பெரிய பொறுப்பு. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு seeman அவர்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அவங்க தேர்தலில் இருந்து படிப்படியா வாக்குகளை வந்து வளர்த்திட்டே வராங்க. ஒன்றரை சதவீதம், மூன்று சதவீதம், ஆறு புள்ளி நாலு எட்டு, எட்டு புள்ளி மூணு மூணு. சோ கடந்த தேர்தலில் வந்து இடைத்தேர்தலில் கூட ஒரு பதினாறு புள்ளி நாலு எட்டு சதவீதம் வாங்குறாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஒரு ஒரு கட்சிக்கு அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கப்பட்டது என்னன்னா அந்த சிம்பிளை வந்து மாத்தி மாத்தி அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு நிலை. ஏன்னா இந்த தடவை போய் ஒரு சின்னத்தை சொல்லணும், அதே சின்னத்தை வச்சு அடுத்த தடவை அவங்க நிறைய advertisement campaign, election campaign, propaganda campaign எல்லாம் டிசைன் பண்ணுவாங்க. திருப்பி அடுத்த தேர்தலுக்கு வந்து அந்த சிம்பிள் கிடைக்கலனா மறுபடியும் எல்லாத்தையுமே ரீரைட் பண்ணி ஆகணும். திருப்பி புதுசா ஒரு சின்னத்தை கொண்டு போகும்போது மக்கள் கிட்டே ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். அப்ப அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு seeman அவர்களுக்கு வந்து நாம் தமிழருக்கு இன்னைக்கு மாநிலத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினால அவங்களுக்கு வந்து ஒரு நிலையான ஒரு சிம்பிள் கொடுக்கறது வந்து கட்டாயம் வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எட்ஜ். ஏன்னா இது வந்து கட்டாயமா அது ஒவ்வொருத்தருமே மக்கள் மத்தியில அந்த கட்சிக்காரங்க கொண்டு போய் சேர்த்துறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஏதுவா இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது நாம் தமிழருக்கு இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா தான் நான் பாக்குறேன் ஜெய்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எப்படியான வாக்குகளை பெறப்போகிறது? அந்த கட்சி வந்து வளர்ச்சி பாதையில போகுமா இல்ல வீழ்ச்சி அடையுமா அப்படிங்கிற விவாதங்கள் நடக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து டிவிகே. டிவிகேன்ற கட்சி உள்ள வந்திருக்கிறதுனால, அவங்களும் இளைஞர் பலம் கொண்ட கட்சியா இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி எப்படியான வாக்குகளை பெறப்போகுதுங்கிற விவாதம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கு. இப்ப நிரந்தர சின்னமும் கிடைச்சிருக்கிறதுனால டுவெண்ட்டி சிக்ஸ்ல இவங்களோட ரோல் எப்படி இருக்கு போகுது?
ரொம்ப நல்ல கேள்வி இது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் அவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய மெயின் பிளஸ் பாயிண்டே என்னன்னா, நாங்க வளர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய கட்சி. மற்ற கட்சிக்கெல்லாம் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் நாம் தமிழருக்கு மட்டும்தான் மக்கள் கிட்ட வந்து தொடர்ந்து நீடித்த நிலையான வளர்ச்சி வந்து வந்துகிட்டு இருக்கிறது வந்து நாம் தமிழருங்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் வந்து அந்த கட்சிக்கு இருக்கு. கட்டாயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த வாக்கு வங்கி அதிகரிப்பு, நாங்க வளர்ந்துகிட்டே இருக்கிறோங்கிற அந்த நிலையை வந்து அவங்க நிலைநிறுத்த வேண்டியது வந்து பெரிய கட்டாயம் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும். ஏன்னா அதுதான் அவங்களுடைய மெயின் பிளஸ் பாயிண்டா இருக்கனால எந்த இடத்துலயும் அவங்க வாக்கு வங்கி வந்து சரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சறுக்கலா மாறும். ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் உள்ளார வரும்போது நீங்க சொல்ற மாதிரி யதார்த்தமா பார்க்கும்போது seeman பின்னாடியும் வந்து அதிகமான இளைஞர்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த மாதிரி இளைஞர்கள் வந்து பெருவாரியா ஆஹ் விஜய் பக்கம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் நம்ம தெரியுது. ஆனா நம்ம அந்த ஓட்டர் அந்த டைசெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து சீமான்ட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள்னு நம்ம பார்க்கும்போது கூடுமான வரைக்கும் அது வந்து தத்துவம் சார்ந்த இளைஞர்களுடைய படையா தான் தெரியுது. அதாவது வந்து தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையில அதீத ஈடுபாடு இருக்கக்கூடிய இளைஞர்களாகவும், அதோட வந்து இலங்கை விடுதலை புலிகளினுடைய ஒரு பேராதரவு பெருமதிப்பு அந்த இயக்கத்து மேல கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய இயக்கங்களுடைய அவங்களை பின்தொடரக்கூடிய அவங்களை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு இளைஞர் கூட்டமாகவும், இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி ஆண்ட கட்சிகளினுடைய எதிர்ப்பு வாக்குகள், யாருமே இங்க இருக்கக்கூடியவங்க வந்து சரியில்லை, அதனால வந்து நமக்கு ஒரு வேற வாய்ப்பு அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம சீமான தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாக்கு வங்கி. சோ அப்ப இந்த ஆஹ் இளைஞர்கள் கூட்டம் தான் இதுல. அதுல வந்து இன்னைக்கு தத்துவார்த்த ரீதியா இருக்கக்கூடிய இளைஞர்களோ இல்ல வந்து விடுதலை புலிகள் கட்சியில இருக்கக்கூடிய அது மேல அபிமானம் கொண்ட இளைஞர்கள் படையோ பெரிய அளவுக்கு வந்து விஜய் அவர்களுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த அதிமுகவும் பிடிக்கல, திமுகவும் பிடிக்கல, அதனால வந்து நான் வேற ஒரு பக்கம் போகணுங்கும் போது சீமான பார்த்த அந்த ஒரு கூட்டத்துக்கு இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆப்ஷனா வர்றார். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்களை, அதாவது இந்த கட்சி வேண்டாம் அந்த கட்சி வேண்டாம் வேற ஒரு மாற்று கட்சி வரணும் அப்படிங்கிற எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இந்த ரெண்டு பேரும் seeman அவர்களும் விஜய் அவர்களும் எந்த மாதிரி தமிழகத்துக்கு உண்டான தமிழக மக்களுக்கு உண்டான அரசியலை வந்து முன்வைக்க போறாங்க மக்கள்கிட்ட. ஏற்கனவே சீமானுடைய அரசியல் என்னங்கிறது நமக்கு தெரியும், அவர் எதை தொடர்ந்து போறாருன்னு. இன்னைக்கு விஜய் அவர்கள் வரும்போது இன்னைக்கு அவரு தமிழ் தேசியமும் திராவிடம்ங்கிற கொள்கையில வராரு. ஆனா பெரிய அளவுக்கு இன்னைக்கும் ஒரு கள அரசியல்ல வந்து அவங்க ஆஹ் இன்னும் பெரிய அளவுக்கு ஈடுபடல. அவங்க கட்சிக்காரங்க தொண்டர்கள் அங்கங்க இருந்தாலும் ஒரு தலைவரா விஜய் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு அவர் நேர்ல போனதை தவிர, அதே மாதிரி இன்னைக்கு அந்த வெள்ள பகுதியில பாதிக்கப்பட்ட போது அவங்கள ஆபீஸ்க்கே கூப்பிட்டு செய்த நல திட்ட உதவிகளை விட ஒரு கள அரசியல்ல வந்து இன்னும் பெரிய அளவுக்கு விஜய் அவர்கள் ஈடுபடாம இருக்கிறாரு. அவர் வந்து இன்னைக்கு ஷூட்டிங் எல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஜூன் மாசத்தோட முடின்றாங்க. ஒரு ஜூலை வாக்குல இது மார்ச்ல வருவாரு, ஏப்ரல்ல வருவாரு, மேல வருவாரு, ஜூன்ல வருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனா இப்ப வந்து ஜூலைல தான் வரக்கூடியது மாதிரி ஒரு தகவல் வருது. அவர் வரும்போது எந்த மாதிரி அரசியலை கொண்டு வராரு, அவருடைய எலெக்ஷன் கேம்பெயினிங் எப்படி இருக்க போகுது, இல்ல வந்து அவருடைய இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்க போறாரு, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு வாக்குல எல்லா தொகுதியிலையும் கவர் பண்ற மாதிரி அவருடைய நடைப்பயண திட்டமும் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு அரசியல் எந்த மாதிரி அரசியல் எடுக்க போறாரு, எப்படி வந்து அவருடைய நடைப்பயணங்கள்லாம் இருக்க போகுது, அப்ப மக்கள் மத்தியில வந்து எந்த அளவுக்கு வந்து எழுச்சியை ஏற்படுத்துறாரு அரசியல் ரீதியா. இப்ப பெரிய அளவுக்கு வந்து நமக்கு அவர்களுடைய ரசிகர்களுடைய கூட்டம் பெரிய அளவுக்கு இருக்கு. அந்த ரசிகர்கள் கூட்டம் பூராமே கட்டாயமா ஓட்டம் மாறுமா? கட்டாயமா மாறும். ஏன்னா அதுதான் வந்து விஜயனுடைய மேஜர் பிளஸ் பாயிண்ட். சில பேர் சொல்லுவாங்க இல்ல ரசிகர்கள் பூரா ஓட்டா மாறாதுன்னு. என்னையுடைய பார்வையில அந்த ரசிகர் கூட்டத்துல ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து விஜய்க்கு வந்து வாக்களிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அப்ப என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் நான் பல நேர்காணல்ல சொல்லிட்டு இருக்கேன், விஜய் அவர்களுக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி இன்னைக்கு தேதியில இருக்கு. ஆனா அவர் வரப்போற காலகட்டத்துல வந்து என்ன மாதிரி அரசியலை கொண்டு வராரு அப்படிங்கிறத வச்சு அவருடைய வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு. அதே மாதிரி நீங்க கேட்ட கேள்விக்கு சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இந்த எந்த கட்சியும் பிடிக்கல, seeman அவர்கள் தான் ஒரு மாற்று அரசியலை சொல்றாரு, அதனால அவருக்காக வாக்களித்த அந்த கூட்டத்தினுடைய வாக்கை பிரிக்கிறதுக்கு இவர் அந்த வாக்கு வங்கிக்கு எந்த மாதிரி நம்பிக்கையை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத வச்சுதான் அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகுமே ஒழிய, இன்னைக்கு ரசிகர்களுடைய வாக்கு பூரா அந்த பக்கம் போகும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு அரசியல் மூலியமா சிந்திச்சு seeman பிக்கம் seeman பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களை கவரணும், அதாவது இந்த ஆண்ட கட்சி ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி பிடிக்கலன்னு போன அந்த ஒரு செக்டா செக்மெண்ட்டை சொல்றேன், அந்த செக்மெண்ட்டுடைய வாக்கு அவர் எடுக்கணும் அப்படின்னாக்கா, ஏன்னா இன்னைக்கு தமிழ் தேசியம் முழுக்க முழுக்க உடன்பாடு இருக்கக்கூடிய சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி விடுதலை புலிகளை அதிகமா நேசிக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் தமிழ்நாட்டுல இருக்கு, அவங்கள அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் எடுக்கக்கூடிய ஒரே செக்மெண்ட் என்னன்னா இந்த திமுக அண்ணா திமுக கூட்டணியை பிடிக்காத சீமானுக்கு அளிச்ச வாக்கை எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல எவ்வளவு சதவீதம் அவரால் எடுக்க முடியும், எப்படி எடுக்க முடியுங்கிறது அவர் கொண்டு வரக்கூடிய கள அரசியலை பொறுத்தும் அவருடைய எலெக்ஷன் கேம்பெயினிங்கை பொறுத்து தான் அமையும். ஜெய்,
இந்த தலைப்புல இறுதியா ஒரு கேள்வி சார். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்த நாள். seeman வந்து அதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அந்த வாழ்த்து சொல்றதுங்கிறது seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா தலைவர்களுக்குமே, இப்ப திமுக தலைவரை வந்து கொள்கை ரீதியா கடுமையா அவர் எதிர்த்தாலும் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அந்த அணுகுமுறையெல்லாம் இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய வாழ்த்துல வந்து கூடுதலான ஒரு விஷயம் வந்து கவனிக்க முடியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து மட்டும் இல்லாம அவர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்கள்னு சில விஷயத்த அவர் சொல்றாரு. அதாவது இப்ப செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் சொல்றாரு. இன்னொன்னு இந்த காவிரி அந்த பகுதிகளை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சது. மூன்றாவதாக தைப்பூசத்துக்கு விடுமுறை அறிவித்தது. இப்ப இதெல்லாம் சொல்லி வந்து அரும்பணிகள் பல ஆற்றிய ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. பொதுவாகவே வந்து அதிமுக மேலேயோ அல்லது எடப்பாடி பழனிசாமி மேலேயோ சீமானுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னு பரவலா பேசுவாங்க. இப்ப இந்த வாழ்த்தை பார்க்கும்போது என்ன விஷயத்தை அவர் கன்வே பண்ண வராரு? இருபத்தாறு எலெக்ஷன் வர்றதுனால இது இயல்பாகவே அவர் வந்து அதிமுகவோட கூட்டணியா அப்படிங்கிற கேள்வி இயல்பா வரும். எப்படி பாக்குறீங்க இந்த வாழ்த்து செய்தியை?
ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவங்களுக்கு, அதுவும் குறிப்பா அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் வாழ்த்து சொல்றாருங்கிறது ஒரு பெரிய மாண்பு. அது கட்டாயமா நம்ம பாராட்டணும். எல்லாருமே எதிர்கட்சி தானே ஒழிய எதிரிகள் அல்ல. சோ அந்த இடத்துல seeman அவர்கள் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்து சொல்றதை நம்ம வரவேற்கிறோம். seeman அவர்கள் பல மேடையில வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு வந்து ஆஹ் தேதி அனௌன்ஸ் பண்ணி லீவு வந்து அரசாங்க விடுமுறையா கொடுத்தது வந்து எடப்பாடியார் அவர்கள் தான் கொடுத்திருக்காருங்கிறத பல மேடையில வந்து அவரு சொல்லியிருக்காரு, பல இடத்துல அவரை பாராட்டியிருக்காரு. இந்த ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடுங்கிறது வந்து நீட்டுக்கு, அது நான் பல இடத்துலயே சொல்லியிருக்கேன். ஏன் அதிமுகவே இதை வந்து பெருசா பேச மாட்டேங்குது? அதை வந்து ஏன்னா ஏழரை சதவீதங்கிறது எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். இன்னைக்கு நீட்டுக்கு வந்து எப்படி வந்து இன்னைக்கு கல்வியை வந்து ஆஹ் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குன்னாவே மாநிலத்துக்கும் உரிமை உண்டு, மத்தியக்கும் உரிமை உண்டு. அப்ப மத்திய அரசாங்கம் வந்து அவங்க நீட்டை கொண்டு வந்தாலும் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அதனால வந்து அரசாங்க பள்ளி மாணவர்களோ ஏழை மாணவர்களோ பாதிக்கப்படுவாங்கிறத யோசிச்சு எடப்பாடியார் வந்து ஒரு அருமையான இது வந்து என்ன பண்றாரு, ஏழரை சதவீதம் வந்து உள்ளொதுக்கீடு கொண்டு வர்றார். அது வரைக்கும் என்னன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பத்து ஆண்டுகள்ல தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்கன்னா செய்தி வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கையெல்லாம் வந்து இருநூத்தி பதினாலு தான். இந்த நம்பரை வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து ஒரு வெள்ளை அறிக்கை விடலாம், ஆனா செய்திகள்ல இருக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து இருநூத்தி பதினாலு. அப்படி பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒரு மாணவர்கள் தான் சராசரியா ஒரு வருஷத்துக்கு அரசாங்க பள்ளியிலிருந்து மருத்துவக் கல்லூரிக்கு போனது. ஆனா இந்த ஏழரை சதவீத ஒதுக்கீடுனால இன்னைக்கு பதிமூணாயிரத்தி எட்நூறு சீட்டு வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. அதுவும் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியில வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரியை வந்து உள்ளார கொண்டு வந்து இந்தியாவுல அதிகமா மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய மாநிலமாகவும் அதை உயர்த்தினாரு, சீட்டுகளும் வந்து அதிகமா படுத்தினாரு. இந்த மாதிரி ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு கொண்டு வரும்போது சற்றேறக்குறைய ஒரு அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு வந்து மருத்துவக் கல்லூரியில இடம் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுத்தார். எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ல இப்படிதானே புத்திசாலித்தனமா செயல்படணும். அதை விட்டுட்டு அதை வந்து நம்ம வாக்குக்காக வந்து இல்லாதது ஒண்ணு சொல்லி இப்ப திமுக என்ன சொன்னாங்க, நாங்க வந்து அந்த நீட்டை இல்லாம பண்ணிடுவோம். நாங்க எங்க பண்ணாங்க? இன்னைக்கு அதை வச்சு அனைத்து கட்சியும் கூட்டி கூட்ட வேண்டிய அளவுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறீங்க. அதோட அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? தேர்தல் அறிக்கையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது தேர்தல் அறிக்கை என்னன்னா, நாங்க தேர்தல் ஜெயிச்சு வந்தோம்னா இந்த ஏழரைங்கிறத பத்தா உயர்த்தி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எது உண்மை? அப்ப இந்த மாதிரி ஒரு பக்கம் கட்சி வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்கும் போது எடப்பாடியார் அவர்கள் வந்து ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு கொடுக்கும் போது அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு மாணவர்கள் அரசாங்க பள்ளியில படிச்ச ஏழை மாணவர்கள் நயா பைசா செலவில்லாம மருத்துவக் கல்லூரியில போய் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பை உண்டு பண்ணார். ஏன்னா அந்த ஃபீஸ் எல்லாம் அரசாங்கமே கட்டணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்ப இதுதானே உண்மையாலும் ஒரு தீர்க்கமான ஒரு மக்களை பத்தி சிந்திக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுக்க வேண்டியது. அந்த நடவடிக்கையை பாராட்டுறோம். அதை அந்த ஏழரை சதவீதத்தை seeman அவர்கள் இல்ல இல்ல இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக வந்து நாங்க நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படி இப்படின்னு மக்களை ஏமாத்தாம அவங்க சொன்ன மாதிரி இந்த ஏழரைங்கிறத பத்தா உயர்த்தி கொடுத்திருந்தாங்கன்னா இன்னும் ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் இன்னும் கூடுதலா ஏழை மாணவர்கள் வந்து இலவசமா மருத்துவ கல்லூரியில படிக்கிறதுக்கு வாய்ப்பை உண்டு பண்ணாமே. அப்ப சும்மா நாங்க நீட்டை இல்லாம பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் போய் பேசி ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி கிடைக்க வேண்டியதை கெடுத்ததுதான் இன்னைக்கு திமுகவுடைய சாதனையா இருக்கு. அப்ப இந்த மாதிரி அந்த ஏழரை சதவீதம் ஒதுக்கீடு வந்து எடப்பாடியார் கொண்டு வந்த ஒரு பெரிய ஒதுக்கீடு. அதை வந்து இன்னைக்கு seeman அவர்கள் பாராட்டுறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அதோட இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கூட்டணிக்காகவா அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன seeman உடைய வாக்கு வங்கி திமுகவும் பிடிக்கல, அண்ணா திமுகவும் பிடிக்கல, காங்கிரஸும் பிடிக்கல, பாரதிய ஜனதாவும் பிடிக்கலங்கிற வாக்கு வங்கி தான் seeman உக்கு பின்னாடி நிக்குது. அப்ப இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல seeman அவர்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போறதுக்காக இது ஒரு அச்சாரமா இருக்குமான்னு நீங்க பாத்தீங்கன்னா, seeman அந்த மாதிரி அதிமுக கூட கூட்டணியில இன்னைக்கு பாரதிய ஜனதா அதிமுக பங்கெடுத்திருக்கக்கூடிய கூட்டணியில போய் சேர்ந்தாருன்னா seeman உக்கு உண்டான ஒரு தனித்துவமோ seeman உக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியோ பெரிய அளவுக்கு அவர் இழக்க நேரிடுங்கிறது தான் என்னுடைய பார்வை. அது வந்து அவருக்கு பலகீனமா முடியுமே ஒழிய பலமா முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கூட்டணி பலம் பெறும், சீட்டுகள் seeman ஜெயிக்கலாம், எம்எல்ஏக்கள் அதிகமா கிடைக்கலாம், மந்திரியும் கிடைக்கலாம். ஆனா அவருடைய நீண்ட நெடிய அரசியல் எதிர்காலம் கட்டாயமா அது பாதிக்கப்படுங்கிறது தான் என்னுடைய பார்வை.